வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்தி. அரச மற்றும் அரச அனுசரணையின் கீழ் இயங்கும் தனியார் பாடசாலைகளுக்கு நேற்று முதல் விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. இந்த வருடத்திற்கான முதலாம் தவணையின் இரண்டாம் கட்டம் நிறைவடைந்ததை முன்னிட்டு இவ்விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் முதலாம் தவணையின் மூன்றாம் கட்ட கற்றல் செயல்பாடுகள் எதிர்வரும் இருபதாம் தேதி முதல் முப்பத்தாறாம் தேதி வரையில் மேற்கொள்ளப்பட உள்ளன. இதேவேளை கல்வி பொது தராதர சாதாந்தர பரீட்சை எதிர்வரும் திங்கட்கிழமை ஆரம்பமாக உள்ளதுடனும் எதிர்வரும் பதினைந்தாம் தேதி வரையில் நடத்தப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இன்று முதல் அமுலாகும் வகையில் லிட்ரோ சமையல் எரிவாயு விலை குறைக்கப்பட உள்ளதாக அந்நிறுவனம் தெரிவித்துள்ளது. கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அதன் தலைவர் இதனை தெரிவித்துள்ளார். இதற்கு அமைய பன்னிரண்டு தசம் ஐந்து கிலோ கிராம் நிறையுடைய லிட்ரோ சமையல் எரிவாயு விலையை நூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாவால் குறைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதன்படி அதன் புதிய விலை மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் பல பகுதிகளில் இன்று மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதன்படி மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணத்திலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இவ்வாறு மழை பெய்யக்கூடும் என அத்திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் குறித்த பகுதிகளில் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டின் பல இடங்களில் இன்று அதிகூடிய வெப்பநிலை பதிவாகலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதன்படி மேல் சப்ரகமுவா, தென், வடக்கு மற்றும் வடமத்திய வடமேல் மாகாணங்களிலும் மட்டக்களப்பு, திருகோணமலை, அம்பாறை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அதிக கூடிய வெப்பநிலை பதிவாகலாம் எனவும் அத்திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை அதிக வெப்பம் நிலவும் சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அடிக்கடி நிழலில் ஓய்வு எடுப்பது சிறந்ததாகும் எனவும் சுகாதாரத்துறை அறிவுறுத்தியுள்ளது. அடிக்கடி நீராகாரங்களை பருகுவதன் ஊடாக வீட்டில் உள்ள நாட்பட்ட நோயாளர்கள், கர்ப்பிணி தாய்மார்கள் மற்றும் சிறுவர்கள் தொடர்பில் மிகுந்த அக்கறையுடனும் அவதானத்துடனும் இருக்குமாறும் சுகாதாரத்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர். கொழும்பு விகாரமாதேவி பூங்காவிற்கு அருகாமையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பல்கலைக்கழக மருத்துவ பீட மாணவர்களை கலைப்பதற்காக காவல்துறையினர் நீர்த்தாரை பிரயோகம் மேற்கொண்டுள்ளனர். நாட்டில் தனியார் மருத்துவ கல்லூரிகளை நிறுவுவதற்கும் தேசிய வணிக முகாமைத்துவ நிர்வாக மருத்துவ பீடத்தினை நிறுவுவதற்கும் எதிர்ப்பு தெரிவித்து குறித்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இரண்டு மணி நேரம் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். ஏப்ரல் இருபத்தொரு பயங்கரவாத தாக்குதல் தொடர்பில் வெளியிட்ட சர்ச்சைக்குரிய கருத்து தொடர்பிலேயே அவர் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். நேற்று காலை பத்து மணியளவில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையான அவர் பிற்பகல் பன்னிரண்டு இருபது மணியளவில் அங்கிருந்து வெளியேறியதாக தெரிவிக்கப்படுகின்றது.
கொத்து மற்றும் சோத்து பாசல் பொதி ஆகியவற்றின் விலைகள் இருபது ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளதாக உணவு மற்றும் சிற்றுண்டி சாலைகளின் உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அத்துடன் சிற்றுண்டிகளின் விலை பத்து ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். எரிவாயுவின் விலை குறைக்கப்பட்டுள்ளமையினை தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் தேநீர் மற்றும் பால் தேநீர் என்பவற்றின் விலைகளில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்படவில்லை எனவும் உணவு மற்றும் சிற்றுண்டி சாலை உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்திகள். தொடர்ந்தும் தமிழருவியோடு இணைந்திருங்கள். இனி இடம்பெறுபவை பன்னாட்டு செய்திகள். ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு சீனா ஜனாதிபதி ஜின்பிங் ஐரோப்பாவுக்கு விஜயம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஐரோப்பாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான நல்லுறவு நாளுக்கு நாள் மோசமடைந்து வரும் நிலையிலேயே சீனா ஜனாதிபதி குறித்த விஜயத்தை மேற்கொள்ள உள்ளார். இதன்படி அவர் எதிர்வரும் ஐந்தாம் தேதி ஐரோப்பாவுக்கு பயணமாவார் என தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது சீனா ஜனாதிபதி பிரான்ஸ், செர்பியா மற்றும் ஹங்கேரிக்கு விஜயம் செய்ய உள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. கொரோனா தொற்று ஆரம்பமானதிலிருந்து சீனா ஜனாதிபதி ஐரோப்பாவுக்கு விஜயம் செய்வது இதுவே முதல் தடவையாகும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. சீனாவில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நாற்பத்தி எட்டு ஆக அதிகரித்துள்ளது. சீனாவின் குவாங்டாக் மாகாணம் மெய்சி நகருக்கு அருகே உள்ள நெடுஞ்சாலையில் இந்த அனர்த்தம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது வீதியில் சென்று கொண்டிருந்த சுமார் இருபது வாகனங்கள் முற்றாக சேதமடைந்துள்ளதுடனும் இருபத்தி நாலு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் அந்த நாட்டு அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த நிலையில் நிலச்சரிவில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை தற்பொழுது நாற்பத்தி எட்டாக அதிகரித்துள்ளதாகவும் அந்த நாட்டு அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. உலக அளவில் பருவநிலைகளில் பாதிப்புகளை உண்டாக்கும் எல் நினோ விளைவு காரணமாகவே தமிழகத்தில் வெப்பம் அதிகரித்துள்ளதாக வானிலை மையம் கூறியுள்ளது. எல் நினோ காரணமாக காற்று மண்டலத்தில் எதிர் சுழற்சி ஏற்படுவதால் மேகக்கூட்டங்கள் உருவாவது இல்லை என்றும் அதனால் சூரிய ஒளி நேரடியாக பூமி மீது விழுந்து வெப்பம் அதிகரிப்பதாகவும் வானிலை மையம் தெரிவித்துள்ளது. தற்போதைய நிலவரப்படி சென்னைக்கு கோடை மழை பெய்ய வாய்ப்பு இல்லை என்றும் கூறிய பாலச்சந்திரன், நாமக்கல் மாவட்டத்தில் ஏப்ரல் மாதத்தில் ஒரு நாளில் அதிகபட்ச வெப்பநிலை நாற்பது டிகிரியாகவும் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபது டிகிரியாகவும் பதிவானதை சுட்டிக்காட்டி இது மேலும் இருபது டிகிரி வேறுபாட்டுக்கு கோடை மழை இல்லாததே காரணம் என்றும் தெரிவித்துள்ளார். நேயர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் தாயகம் மற்றும் பன்னாட்டு செய்திகள். தாயகம் மற்றும் பன்னாட்டு செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். மேலும் விரிவான செய்திகளோடு மீண்டும் உங்களை நான் சந்திக்கின்றேன். இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு உங்களிடம் விடைபெறும் நான் மலரவன். நன்றி, வணக்கம்.